வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் மாநகர பேருந்துகள், புறநகர் மின்சார ரயில்கள், மெட்ரோ ரயில் என அனைத்திலும் ஒரே டிக்கெட்டில் பயணிக்கும் வகையில் புதிய செயலியை அடுத்த மாத இறுதிக்குள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கியது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாயாகவும், அதுவே ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருப்பதியில் பக்தர்களின் வசதிக்காக கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து நேரடியாக லட்டு பெறும் வசதியை தேவஸ்தானம் கொண்டு வந்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தூய்மை இயக்கத்தின் ஆட்சிக்குழுவின் முதல் கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஜூலை மாத இறுதிக்குள் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எட்டு கோடி ரூபாயில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மேட்டூர் அணைக்கு வருகின்ற தண்ணீரின் அளவு பதினெட்டாயிரம் கனஅடியிலிருந்து பனிரெண்டாயிரம் கனஅடியாக சரிந்தது. இஸ்ரேலில் இருந்து ஜோர்டான் வழியாக நூற்றி அறுபது இந்தியர்கள் மீட்கப்பட்டனர். தமிழகத்தில் ஒன்பது மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட ஐம்பத்தி ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வுக்குரிய ஹால் டிக்கெட்டுகள் இணையதளம் மூலம் நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாள் பயணமாக சென்னையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரயில் மூலம் காட்பாடி செல்கிறார். மேலும் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்கள் தாக்கல் செய்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காரைக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளை ஒன்பது ஆண்டு வாடகைக்கு ஏலம் விட இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் இல்ல ஜப்தி உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. கொடைக்கானலில் பலத்த காற்று வீசுவதால் நட்சத்திர ஏரியில் படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் சிலை அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நெல்லை குமரியில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கான முதல்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளன. சென்னை தலைமை செயலகத்தில் ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளுக்கு இழப்பீட்டை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.
அந்தியூர் பர்கூர் மலைப்பாதை வழியாக ஜூலை ஐந்தாம் தேதி வரை கர்நாடகா செல்லும் கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக பதினெட்டாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தை கடந்துள்ளது என்று பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. சேலம் அரக்கோணம் இடையிலான மெமோ ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுகிறது என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தமிழகத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான்காயிரத்தி முன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயில் ஓலோ செல் டெக்னாலஜிஸ் தொழிற்சாலை விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முருகர் பக்தர் மாநாட்டில் மேற்கண்ட இந்த ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட பத்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உதவி பேராசிரியராக நியமனம் செய்யப்பட்டுள்ள திருநங்கை ஜென்சி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வேலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வருகையொட்டி வருகின்ற ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. ஏழு உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்விக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் அறிவிப்பின்படி கிண்டி ரேஸ் கோர்ஸ் பூங்காவாக மாறுகிறது. விரிவான திட்ட அறிக்கையை மற்றும் வடிவமைப்பு தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு வருகின்ற ஜூலை மாதம் கோவையில் சுற்றுப்பயணத்தை தொடங்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக் லேட்டர் என்ட்ரி முதுநிலை பொறியியல் படிப்புகள் மற்றும் பிஎச்டி படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ளது. டெல்லியில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பத்து ஆண்டுகள் கடந்த டீசல் வாகனங்களுக்கும் பதினைந்து ஆண்டுகளை கடந்த பெட்ரோல் வாகனங்களுக்கும் பெட்ரோல் மற்றும் டீசல் நிரப்ப தடை விதிக்கப்படுகிறது. தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோயம்பேடு மார்க்கெட்டில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
இஸ்ரேல், ஈரான் நாடுகளில் உள்ள தமிழர் விவரங்களை பெற்று உடனே உதவிகளை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கிளாம்பாக்கம் புதிய ரயில் நிலையத்தை ஜூலைக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. சுகாதார சான்றிதழை தமிழ்நாடு அரசின் இ சேவை தளத்தின் வாயிலாக மட்டுமே இனி பெற முடியும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பிஎட் மற்றும் முதுநிலை மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு தொடங்கியது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிரந்தரமாக நிறுத்தி வைக்க இந்தியா முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். மொழி என்பது வளர்ச்சிக்கான ஏணியாக இருக்க வேண்டும் தவிர தடைக்கல்லாக இருக்கக்கூடாது என்று ஆங்கிலம் குறித்து அமித்ஷா அவர்களின் சர்ச்சை பேச்சுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கரூரில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தை விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். சொத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்றிதழ் பெறும் புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் கூடுகிறது காவிரி மேலாண்மை ஆணையம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு மாநில அரசின் பங்காக நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையிலிருந்து புதிய ஆயக்கட்டு பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திற்கு கூடுதல் உறுப்பினரை மூன்று மாதங்களில் நியமிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான வழிகாட்டுதலை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் பயணிக்கும் முதியோருக்கு இன்று முதல் இலவச பேருந்து பயண டோக்கன் வழங்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.